வணக்கம், இது Lights ON YouTube சேனலின் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம். என்ன மேடம் இந்த பக்கம் ஏதோ ஒரு இருப்பு சட்டில் ஏதோ எண்ணெய் போட்டு வச்சுருக்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க இதில்?
ஒன்றும் இல்லை சார். இந்த பாருங்கள், அந்த எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வச்சுட்டேங்க பாருங்கள். அதை பாருங்கள், வாழைக்காய் ஒரே ஒரு வாழைக்காய் 10 ரூபாய்க்கு வாங்கினேன் சார்.
ஆ இது
எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
ஓ சூப்பர். ஆஹா.
அதுதான் வாழை போல் தழைத்துங்கிறாங்கல்ல.
ஓ
வாழை வாங்கினீங்கன்னா மட்டும் உங்களை அதில் உள்ள எல்லா பொருளும் பயன்படும் சார்.
ஓ ஓ ஓ
இந்த வாழைக்காயில் நிறைய சிறப்பு இருக்குது.
ஓ அப்படிங்களா?
அதனால் அடிக்கடி வாழைக்காய் வாங்கி பயன்படுத்துங்க. உருளைக்கிழங்கு வாங்கி பயன்படுத்துறதை விட வாழைக்காய் வாங்கி பயன்படுத்துங்க.
ஓ ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ சூப்பர்.
இதில் வந்து நான் ஒன்றும் போடல சார். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் வழக்கம் போல் லேசாக உப்பு போட்டு பிணைஞ்சி வச்சுட்டேன். இது ஏன் நம்ம வந்து பிணைஞ்சி வச்சுட்டு இதில் போடுறோன்னா, அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னென்னா, முன்னாடியே இந்த சட்டியில் இருக்கும் போது இதெல்லாம் சேர்த்திங்கன்னா இதில் போய் சரியாக கலக்காது.
ம் சரி
ஏன்னா நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறதில்ல. உங்களுக்கு காய்கறியை வேக வைக்கும் போது தான் அதில் போய் எல்லாம் கலக்கும்.
சரிங்க. ம்
இதில் வந்து எல்லாம் கலக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் போட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போடுறோம்.
ம் ம் ம். ஓ
போட்டிங்கன்னா இதில் எல்லா இடத்துலையுமே கலந்து கரெக்டாக இருக்கும்.
ஓ ஓ.
முக்கியமாக நீங்கள் காரக்கண்ணைக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இதுக்கும் தண்ணி ஊற்றாதீங்க.
ம் அப்படிங்களா? ஓ ஓ
ஆமாம், தண்ணியை ஊற்றினீங்கன்னா கொத கொதன்னு ஆகிடும் சார்.
ஓ ஓ ஓ.
இந்த மனிதர்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ஆ ஆ ஆமாம் மேடம், ஆமாம்.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. அது நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி தான் சார் காய்கறியை ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் சார்.
ஓ அப்படிங்களா? ஓ
ஒருத்தவங்க ஒரு ஒரு காய்கறிக்கு ஒரு ஒரு குணம் இருக்கும்.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ
ஆமாம், அதை புரிஞ்சுட்டு தான் சார் நம்ம நடந்துக்கணும்.
ஓ ஓ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், இப்போ உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சு வெளில வச்சிங்கன்னா கருத்துரும்.
ஆ ஆ. ஓ ஓ.
தண்ணியில் தான் போட்டு வைக்கணும்.
ம் ம் ம்.
அதை மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது சார்.
ஓ ஓ.
நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோம்னா நமக்கு சமையல் நல்லா வரும்.
ம் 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 ம்.
இப்போ மனிதர்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் இல்லையா?
ஓ ஓ ஓ ஓ ஓ.
இவங்களுக்கு கோவம் வரும், இவங்கள்ட்ட இதை சொன்னால் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
அதே மாதிரி தான் காய்கறிகளும் அவங்க காய்கறிகளோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நடந்துக்க முடியும்.
ஓ அப்படிங்களா மேடம்? ஓ ஒரு புது புது பார்வையாக இருக்குது உங்களுடைய பார்வை.
கண்டிப்பாக சார்.
காய்கறிகளுக்கும் இப்போ ஒரு வித்தியாசமான குணாதிசயங்கள் உண்டு.
ஆமாம்
அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதை நம்ம பயன்படுத்தணும்னு நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் சார். ஆமாம், இப்போ நீங்கள் இந்த வாழைக்காயை நீங்கள் கட் பண்ணி வெளில வச்சுருந்தீங்கன்னா கருத்துரும்.
ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ.
அதனால் தண்ணியிலே போட்டு வைக்கணும். நம்ம சமையலுக்கு எடுக்கிற வரைக்கும் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இதேமாதிரி மஞ்சத்தூள், மிளகாத்தூள்,
ம்ஹும், ம் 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 ம்.
இந்த மல்லித்தூள் இதெல்லாம் சேர்க்கணும். முக்கியமாக இந்த கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்க்குறாங்க.
சரிங்க மேடம்.
அது எல்லாத்துலேயும் சேர்க்காதீங்க சார். ஏன்னா அந்த கரம் மசாலாங்கிறது குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த மசாலா பொருள்லாம் போட்டு அரைக்கிறது தான் கரம் மசாலா.
ஓ ஓ. ஆ. ஓ ஓ.
அது எல்லாத்துலேயும் நம்ம சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம் ம்
அதாவது வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி ஒரு ரொம்ப மசாலா சாமானாக சேர்த்து பண்ணுறதுல நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
ம். சரிங்க.
இல்லைன்னா எல்லாத்துலேயும் சேர்க்கணும்னு கிடையாது சார். இப்போ நான் வந்து இது எண்ணெயை தான் அப்படியே கலந்து ஊற்றுறேன்.
ஓ ஓ
எனக்கு இப்போ நான் இதுக்கு பரட்டி வச்ச தட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒட்டி இருந்தது பாருங்கள்.
ஓ எண்ணெய். ம் ம். ஆமாங்க. ஆமாம்.
நான் அதில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் இது பண்ணி அப்படி ஊற்றுறேன். இதில் கூட நீங்கள் தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க.
ஓ ஓ ஓ ஓ
கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா வெந்து நல்லா வந்துடும் சார்.
ஓ ஓ இது வந்து கொஞ்சம் அப்படியே அந்த அந்த முருகலாக பண்ணும்ல கொஞ்சம்.
ஆ. ஆமாம் சார், இது அப்படியே ரொம்ப சிப்ஸ் மாரி பண்ண வேணாம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்.
சும்மா லேசாக கொஞ்ச நேரத்தில் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், நான் இப்போ எதுக்காக இதை தொட்டுக்க பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் நேரம் வந்திருக்குமே, நீங்கள் கேட்கவே இல்லை.
இல்லை மேடம், எனக்கு நிறைய கேள்வி கேட்டால் நீங்கள் இதாயிடுறீங்க. அப்போ எனக்கு பயமாக இருக்கும், உங்கள்கிட்ட கேள்வி கேட்க ரொம்ப பயமாக இருக்குது.
அதானே. ம். ஆ.
அதனால தான் மேடம் மறுபடியும் நான் இந்த கேள்வியை கேட்குறேன் மேடம்.
ஆ.
சொல்லுங்கள் மேடம், நீங்களே கேள்வி என்கிட்ட கேட்டீங்க, அந்த கேள்விக்கு பதிலை நீங்களே சொல்லிவிடுங்க.
அதான் சார், இது வந்து அடுத்து வந்து தக்காளி சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இந்த வாழைக்காய் வறுவல்.
ஓ சூப்பர் மேடம். ஆஹா, இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கும் இந்த வாழைக்காய் வறுவலுக்கும் ஒரு பெரிய மேட்சிங் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார், சூப்பராக இருக்கும்.
மேடம், அது எனக்கு என்னென்னா மேடம் இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. என்னென்னா, இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு வந்து வாய்வு ஐட்டம் இல்லையா?
ஆமாம்.
அது பண்ணும் பொழுது அதை பூண்டுலாம் சேர்த்துக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த வாழைக்காயில் எப்படி மேடம், எந்த மாதிரி?
வேணாம் வேணாம் வேணாம், பூண்டு கீண்டு எதுவுமே சேர்க்க வேணாம். இது வந்து கேஸ் ஐட்டத்தில் வந்து வந்தால் கூட இது வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்காத ஒரு காய்கறிங்க வாழைக்காய்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அதனால் நீங்கள் இதுக்கெல்லாம் பூண்டுலாம் சேர்க்க வேண்டாம்.
ம் ம்.
உங்களுக்கு ரொம்ப உடம்புல உள்ள எல்லா நச்சுத்தன்மையெல்லாம் எடுக்கும் வாழைக்காய், ரொம்ப நல்லது.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ ஓ.
அதனால் நீங்கள் வந்து வாழைக்காய்க்கு ரொம்ப அடிஷ்னல் பொருள் எதுவும் நல்ல ஒரு விஷயம் கேட்டீங்க. இப்போ தேங்காய் சாதம் பண்ணால் கூட பெருங்காயம் சேர்க்குறோம், ஏன்னா அதில் கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
அதனால வந்துட்டு நம்ம எல்லா பொருளுக்கும் என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் வந்து அதுக்கான பொருளை சேர்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ ரசம் வச்சிங்கன்னா மிளகு சீரகம் எல்லாமே உடச்சி அதை ஊற்ற சொல்லுவாங்க. ஏன்னா கேஸ் வெளியேற்றுறதுக்காக, புளி வந்து கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கும்னு.
ஆமாங்க. ஆ ஆ ஆ.
அதனால் இப்போ இந்த வாழைக்காய்க்கு எதுவும் நீங்கள் சேர்க்க வேணாம்.
ஓ ஓ ஓகே மேடம், ஓகே மேடம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் இந்த வாழைக்காய், இது என்ன பேர் மேடம் வச்சுருக்கீங்க? இது என்ன வாழைக்காய் வறுவல் தான் மேடம்.
வாழைக்காய் வறுவல் சார். ஆமாம், அது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்பாங்க.
இதே சிப்ஸ் மாதிரியும் பண்ணலாம் மேடம், வாய்ப்பு இருக்கா அதில்? ஆ
வேண்டாங்க வேண்டாம். நான் இப்போ என்ன சொல்கிறேன் நேயர்களுக்கு திரும்பி திரும்பினா, எண்ணெயில் பொரிச்சு எடுத்த சாமான்களை ரொம்ப சாப்பிடாதீங்க.
ஆ.
இப்போ நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிற எண்ணெயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
சரிங்க சரிங்க. ஓ ஓ ஓ சரிங்க மேடம்.
சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ரொம்ப எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது, வறுத்து எடுக்கிறது இதெல்லாம் சாப்பிடாதீங்க.
ஓ ஓ ஓ.
அது வீட்டில் இருந்தாலும் சரி, வெளில இருந்தாலும் சரி, உணவில் ஒரு முக்கியமான நம்ம கடைபிடிக்க வேண்டியது அந்த வறுத்து எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றது, அது வேண்டாங்க.
ஆ ஆ ஆ. Okay madam, okay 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 madam. ரொம்ப சிறப்பாக இருந்தது மேடம். நீங்கள் ரொம்ப அருமையாக அந்த வந்து வாழைக்காய் பொரியலை வந்து நீங்கள் அழகாக செய்முறைப்படுத்தல நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க. Lights ON YouTube channel நேயர்களுக்கு சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you, thank you madam.